ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி Raji Amma Samayalல அருமையான சுவையில் புடலங்காயும் பச்சை பட்டாணியும் போட்டு கார கூட்டு செய்ய போகிறோங்க. அதாவது புடலங்காய் கார கூட்டு செய்ய போகிறேன். வாங்க இப்போ அது எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். புடலங்காய் கார கூட்டு செய்கிறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கிறேன். ஸ்டவ் ஆன் ஆயிடுச்சு. அப்படியே கடாய் சூடாகட்டுங்க. கடாய் சூடாகிடுச்சுங்க. இப்போ கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் சூடாகிடுச்சுங்க. இப்போ அதில் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு நல்லா பொரியட்டும். சோம்பு பொரிஞ்சிருச்சுங்க. 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கி விட்றேங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும் எண்ணெயில். வெங்காயம் வதங்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் உப்புத்தூள் சேர்த்துக்கிறேங்க. அது கூட 2 கொத்து கருவேப்பிலை உருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து ரெண்டையும் வதக்கி விட்றேங்க. இது வதங்கிட்டு இருக்கும்போதாங்க 2 டேபிள் ஸ்பூனு இஞ்சி பூண்டு இடித்து வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேன். 5 பெரிய சைஸ் பூண்டு பல், ஒரு துண்டு இஞ்சி நல்லா இடித்து வச்சுருக்கேங்க, அதையும் இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையும் வதக்கி விட்றேங்க. அதையும் வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சுங்க. அடுத்தது அதில் ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தக்காளியும் சேர்த்து வதக்கி விட்றேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் இஞ்சி பூண்டு நான் வந்து இடித்து தான் சேர்த்துருக்கேங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு இடித்து சேர்த்திங்கன்னா கூட்டை பொறுத்தவரையிலும் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும் எண்ணெயில். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் 250 கிராமுங்க புடலங்காய் கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். புடலங்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேங்க. புடலங்காய் நல்லா எண்ணெயில் வதங்கிடுச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூனு சேர்த்துக்கிறேங்க. தனி மிளகாத்தூள் 1.5 ஸ்பூனு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேங்க. அதுவும் புடலங்காயோடு சேர்ந்து எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். சேர்த்த மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் புடலங்காயோடு சேர்ந்து நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ அடுத்ததாக இந்த புடலங்காய் வேகிறதுக்காக தண்ணி சேர்த்துக்கிறேங்க.
தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாங்க. இது இப்போ அப்படியே மூடி போட்டு 5 நிமிஷம் வேகட்டுங்க. 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணுறேன். நல்லா அரை வேக்காடை தாண்டி வந்துருச்சுங்க புடலங்காய். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கப்பு பச்சை பட்டாணிங்க 5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக அது கூட ஒரு கப்பு பாசிப்பருப்புங்க, அதுவும் 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பச்சை பட்டாணி பாசிப்பருப்பையும் சேர்த்து நல்லா அதோட மிக்ஸ் பண்ணி விட்றேங்க. நல்லா மிக்ஸ் ஆகட்டும். புடலங்காய் கூட பாசிப்பருப்பையும் பச்சை பட்டாணியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாங்க. அதனால் அப்படியே சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக விட்றேங்க. சிம்மில் போட்டு 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். மூடியை ஓப்பன் பண்ணுறேங்க. அருமையாக ரெடி ஆச்சுங்க பாசிப்பருப்பு போட்ட புடலங்காய் பச்சை பட்டாணி கார கூட்டு. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ராஜி அம்மா சமையலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Raji Amma சமையலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.